சென்னை அணி ஒன்பது போட்டிகளில் வெறும் இரண்டு வெற்றிகளுடன் பத்தாவது இடத்தில் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. இந்த சீசனில் சென்னை அணி Mumbai Indians, Lucknow Super Giants அணிகளை மட்டுமே வீழ்த்தியுள்ளது. நேற்று நடைபெற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியிலும் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வியை வெளியேறியுள்ளனர். ஐ பி எல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கியதிலிருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதுவுமே சிறப்பாக அமையவில்லை. பேட்டிங், பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் என அனைத்தும் மோசமாக இருந்தது. ஐ பி எல் மெகா ஏலத்திற்கு பிறகு சரியான அணியின் காம்பினேஷனை கண்டுபிடிக்கவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சவாலான ஒன்றாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு போட்டியிலும் பல்வேறு மாற்றங்கள் செய்தாலும் எதுவுமே சாதகமாக இல்லை. மேலும் கேப்டன் ருத்துராஜ் காயம் காரணமாக வெளியேறியதால் தோனி மீண்டும் கேப்டன் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. ஐ பி எல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பிளேயர் பிரேஸில் இருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வெளியேற உள்ள நிலையில் இதற்கான காரணம் குறித்து தோனி பேசியுள்ளார். சன்ரைசர்ஸ் அணிக்கு எதிரான தோல்விக்கு பிறகு பேசிய தோனி, நாங்கள் தொடர்ந்து விக்கெட்களை இழந்து கொண்டிருந்தோம். முதல் இன்னிங்ஸில் விக்கெட் சற்று சிறப்பாக இருந்தது. நூத்தி ஐம்பத்தைந்து ரன்கள் என்பது நியாயமான ஸ்கோர் அல்ல. ஏனெனில் பந்து அதிகம் திரும்பவில்லை. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக எதுவும் இல்லை. நாங்கள் இன்னும் சில ரன்களை டார்கெட்டாக செட் செய்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்வதற்கு சற்று எளிதாக இருந்தது. எங்கள் சுழற்பந்து வீச்சாளர்கள் தரம் இருந்தது. அவர்கள் சரியான பகுதிகளில் பந்து வீசினர். ஆனால் நாங்கள் பதினைந்து முதல் இருபது ரன்கள் குறைவாக அடித்திருந்தோம். பிரவிஸ் மிகவும் நன்றாக பேட் செய்தார் என்று நினைக்கிறேன். மிடில் ஆர்டரில் நமக்கு அப்படி ஏதாவது தேவை. ஸ்பின்னர்கள் வரும்போது நாங்கள் சற்று சிரமப்பட்டிருக்கிறோம். உங்கள் ஏரியாவில் பெரிய ஷாட் அடிக்க முயற்சிக்க வேண்டும். அங்குதான் நாங்கள் பற்றாக்குறையாக இருக்கிறோம். உண்மையில் ஆதிக்கம் செலுத்தவோ அல்லது நடுவில் நல்ல வேகத்தில் ஸ்பின்னர்களுக்கு எதிராக ரன்கள் எடுக்கவோ முடியவில்லை என்று நினைக்கிறேன். இது போன்ற ஒரு போட்டியில் கடினமாக்கிவிடும். ஏனென்றால் நீங்கள் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். ஆனால் பெரும்பாலான வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டால் அந்த வீரர்களுக்கு கூடுதலாக சில ஆட்டங்களை கொடுக்க வேண்டும். அது பலனளிக்கவில்லை என்றால் அடுத்த ஆட்டத்திற்கு செல்லுங்கள். ஆனால் அவர்களில் நான்கு பேர் ஒரே நேரத்தில் சிறப்பாக செயல்படவில்லை என்றால் நீங்கள் அந்த மாற்றத்தை செய்ய வேண்டியிருக்கும். ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து முன்னேற முடியாது. ஏனென்றால் நாங்கள் டார்கெட்டாக போதுமான ரன்கள் போடவில்லை. முன்பு போல இல்லை. அது இப்போது அவசியம். ஆட்டம் மாறிவிட்டது. எப்போதும் நூத்தி எண்பது முதல் இருநூறு ரன்கள் அடிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நிலைமைகளை மதிப்பிட்டு பின்னர் தேவையான ரன்களை வைக்க முயற்சி செய்யுங்கள் என்று தோனி தெரிவித்தார். இந்நிலையில் ரசிகர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். பதினெட்டாவது சீசனின் மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சிறப்பாக செயல்படவில்லை. விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி போன்றவர்களை வாங்கியது.
ரவிச்சந்திரன் அஸ்வினை அதிக தொகைக்கு வாங்கியும் அவரது பேட்டிங்கை சிறப்பாக பயன்படுத்தவில்லை. மேலும் அவரை பவர் பிளேவில் பந்து வீச வைத்து அதிக ரன்களை விட்டுக் கொடுக்க வைக்கிறார்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் எப்போதுமே வேக பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் தான் முக்கிய பங்கு வகிப்பார். Dwayne Bravo, Ben Stokes, Sam Curran போன்றவர்கள் கடந்த காலங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனால் தற்போது அப்படி நடக்கவில்லை. ராம்கரனை ஏலத்தில் வாங்கியும் அவரை பயன்படுத்தாமல் ராம்கரனை ஏலத்தில் வாங்கியும் அவரை பயன்படுத்தாமல் ஜிம்மி ஓவர்டனை விளையாட வைக்கிறார்கள். ஆனால் ஓவர்டனுக்கு அதிகபட்சமாக இரண்டு ஓவர்களை தான் கொடுக்கிறார்கள். அதில் இருபது பிளஸ் ரன்களுக்கு மேல் தான் விட்டு கொடுக்கிறார்கள். மேலும் அவரை பேட்டிங்கிலும் சிறப்பாக பயன்படுத்தவில்லை. ஓவர்டனுக்கு பத்துக்கும் குறைவான பந்துகள் தான் கிடைக்கிறது. இருக்கும் நிலையிலும் சிஎஸ்கே ஏன் மீண்டும் மீண்டும் ஓவர்டனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என தெரியவில்லை என ரசிகர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர் சாம் கரன் கடந்த ஐபிஎல் சீசனில் பஞ்சாப் கிங்ஸ் அணியில் இருந்தார். அப்போது அவரை பஞ்சாப் அணி ரூபாய் பதினெட்டு புள்ளி ஐம்பது கோடிக்கு வாங்கியது. இருப்பினும் இந்த சீசனுக்கான மெகா ஏலத்தில் சென்னை அணி அவரை ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு கோடிக்கு வாங்கியது. முதல் போட்டியில் இருந்தே சாம் கரனுக்கு விளையாடும் லெவனில் இடம் கிடைத்தது. ஆனால் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தாததால் பெஞ்சுக்கு தள்ளப்பட்டார். இருப்பினும் இப்போது சன்ரைசர்ஸ் போட்டியில் விளையாடும் லெவனில் இடம் கிடைத்தது. ஆனால் அவர் பேட்டிங்கிலோ அல்லது பந்து வீச்சிலோ சிறப்பாக செயல்படவில்லை. மூன்றாவது இடத்தில் பேட்டிங் செய்ய வந்தார். வெறும் பத்து பந்துகளில் ஒன்பது ரன்கள் எடுத்த மூன்று போட்டிகள் விளையாடி இருபத்தி ஒன்று ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். பந்து வீச்சில் ஒரு விக்கெட் கூட எடுக்கவில்லை. சென்னை அணி எப்போதும் அனுபவம் வாய்ந்த வீரர்களை நம்பியுள்ளது. ஏலத்திலும் அத்தகைய தேர்வுகளை நோக்கியே சென்றது. சீனியர் பேட்ஸ்மேன் தீபக் ஹூடாவை வாங்கி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் தீபக் ஹூடா அனைவரையும் ஏமாற்றினார். மெகா ஏலத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி எழுபது கோடிக்கு வாங்கப்பட்ட அவர் இந்த சீசனில் நான்கு போட்டிகள் விளையாடியுள்ளார். இந்த போட்டிகளில் பெரிதாக சாதிக்கவில்லை. ஏழு புள்ளி இருபத்தைந்து சராசரியுடன் எழுபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி ஆறு ஸ்ட்ரைக் ரேட்டுடன் வெறும் இருபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் பெரிய எதிர்பார்ப்புடன் இருக்கும் வீரர் சிவம் துபே. அவர் இந்த சீசனில் இதுவரை பெரிதாக எதுவும் செய்யவில்லை. கடந்த சீசனில் சிவம் நூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி முப்பது சீசனில் அது நூத்தி முப்பத்தி மூன்று புள்ளி எழுபதாக குறைந்துள்ளது. பதினேழு பவுண்டரிகள் பதிமூன்று சிக்சர்கள் மட்டுமே அடித்துள்ளார். கடந்த சீசனில் இது இரட்டிப்பாக இருந்தது. சிவமின் பேட்டிங்கில் அதிரடி இல்லாததால் சென்னையின் பேட்டிங் பெரிதாக தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. சிவம் துபேவை சென்னை சூப்பர் கிங்ஸ் ரூபாய் பன்னிரண்டு கோடிக்கு ஏலத்தில் வாங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.